அனைவருக்கும் தெரியும் தற்பொழுது நாட்டிலேயே ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான சூடு பிடித்து கொண்டிருக்கு இன்னும் இன்னும் சரியாக சூடு பிடிக்கவில்லை இப்பான் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கு அந்த வகையிலே என்னுடைய மாவட்டம் சார்ந்த சில கருத்துலேயும் இந்த இது முன்வைக்காமல் நினைக்கிறேன் குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலை கொடுத்த பிரதானமான மூன்று வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் ரணில் விக்ரமசிங்க சஜி பிரேம்தாஸ் என்று அத்தோடு நாமராஜபக்சவர்கள் கூட்டிக் போடுறார் அந்த வகையில் இம்முறை அனைவருக்கும் தெரிந்தவுடைய தெற்கிலே இருக்கும் வாக்குகள் சிதறி சின்னா பின்னமாக போகக்கூடிய ஒரு சூழல் அந்த வகையிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளுக்கு ஒரு கூடிய பெருமதி முறை உருவாகியிருக்கு அதுலேயும் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் கிழக்கு மாகாணத்தையும் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே தான் அது கூடிய அளவு தமிழ் மக்களுடைய வாக்கள் இருக்குன்றது ஏனைய ரெண்டு மாவட்டங்களே எடுத்தாலும் மூல மக்களும் வாழும் மாவட்டங்கள் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே தான் அதிகளவான அந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் இருக்கு அப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே தமிழ் மக்கள் மற்றக்கள மாவட்டத்தை சேர்ந்த தமிழ் மக்கள் மிக பிரதானமாக இந்த தேர்தலில் கவனமாக சிந்தித்து நாங்கள் வாக்களிக்கிறோம் அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் நேற்று முன்தினம் மட்டக்களின் மாவட்டத்தினுடைய மாவட்ட பிரதேச தொகுதி கிளை மற்றும் மகளிர் அணி வாலிபர் அணி இந்த உறுப்பினர்களை அழைத்து நாங்கள் அவருடைய கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருந்தோம் அந்த வகையிலே அஹ் வருகை தந்தவருடைய பெருமளவானவர்களுடைய நாங்கள் ஆராய தேர்தல் ஆரம்பித்திருக்கு தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடப்படவில்லை அந்த வகையிலே அதை நாங்கள் ஆராய்ந்து கட்சியிலே நாங்கள் இந்த தீர்மானங்கள் எடுக்க அத்தோடு மாவட்டத்திலே இருக்கிற மாவட்டங்களினுடைய முடிவுகளை நாங்கள் மத்திய செயற்குழுக்களை அதை அந்த செய்தியை கொண்டு செல்ல வேணும் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் வவுனியாவிலே நடந்த மத்திய செயற்குழுவிலே அந்த இங்களுடைய மாவட்டத்தை சொல்லக்கூடிய நிலை பிரதான மாதிரி அதிலே பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளர் என்று அழைக்கப்பட்டவர் அவரை அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் இதுக்கு மேலே பேசிய அவசியம் இல்லை என்ற அளவுக்கு மட்டக்களப்பில் நடக்கக்கூடிய மாவட்ட கழக உறுப்பினர்கள் உறுப்பினர்களே அந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பேருக்கு அளவாக மாவட்ட உறுப்பினர் கலந்து கொண்டவர்கள் அந்த உறுப்பினருடைய பெருமளவானுடைய கருத்து இந்த பொது வேட்பாளர்ன்றது பெரும் பெரும்பான்மையான ஒருவரை தவிர இனி அனைவரும் இந்த பொது வேட்பாள இந்த மாவட்டத்துக்கும் இந்த மாகாணத்துக்கும் வடகுழக்குள்ள தமிழ் மக்களுக்கும் தேவையில்லாத ஒருவருடைய வந்ததை சொல்லப்பட்டது அதை நாங்கள் மத்திய செயற்குழை நேற்று சொல்லியிருந்தோம் அதுக்கு அமைவாக மத்திய செயற்குழையும் தீர்மானங்கள் நேற்று அறிவிக்கப்பட்டது கட்சி இதுவரைக்கும் ஒரு தீர்மானம் எடுக்காத நிலையிலே கட்சியிலே இருக்கிற உறுப்பினர்கள் எந்த ஒரு வேட்பாளரும் அது ரணில் விக்ரமசிங்மா இருக்கலாம் நாமலா இருக்கலாம் சஜிதா இருக்கலாம் அன்னகுமாரா இருக்கலாம் ஏன் நதீனேந்திரனாக கூட இருக்கலாம் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவாக அந்த கூட்டங்களிலே கலந்து கொள்வது தவித்துக்கொள்வது நல்லது ஏனென்றால் நாங்கள் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு என்று நாங்கள் கட்சி தீர்மானம் எடுக்கோங்க கட்சி உறுப்பினர்கள் மற்ற கடல் மாவட்டத்தில் விசாரணமாக நான் நினைக்கிறேன் மற்றக்கடை மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் என்னுடைய மாவட்டங்களினுடைய உப செயலாளராக தான் அவர் இப்ப இருக்கிறார் சொல்ல தெரியாது என்றால் அவருக்கு உலகம் கூறப்பட்டிருக்கு அவர் ஒரு என்று அப்படின்னா சில நேரங்களில் கட்சி அங்கத்தவர் ஒரு சில குழப்பங்கள் வரலாம் மாவட்டங்களில் மக்களுக்கு தொகுதிக்குள்ளாலும் கட்சி அங்கத்தவர்கள் சில குழப்பங்கள் வரலாம் இவர் கட்சியை சேர்ந்தவர் இருக்கும் அப்படின்னா கட்சி இதுக்கு ஆதரவு கட்சி இந்த பொது வேட்பாளர்கள் ஆதரவுன்றதை இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை அதிலே கட்சியிலே இருக்கிற அங்கத்தவர் மிக தெளிவாக உணர வேண்டும் அவர் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பத்திலே சில கட்சியுடன் இணைந்து இந்த வேட்பாளரை களமிறங்கிருக்கிறதே தவிர இது கட்சியினுடைய ஆதரவுடன் கட்சியினுடைய அனுசரணையுடன் கட்சியினுடைய விருப்பத்துடன் போனவர்களுடைய அந்த வகையிலே நாங்கள் கட்சியாக தீர்மானம் எடுக்கும் வரைக்கும் கட்சியை சேர்ந்தவர்கள் அன்பகுமாரதிசாக்கட மனிதம் வரக்கூடாது அவருடைய கூட்டங்களை கலந்து கொள்ளக்கூடாது சதுபிரியாசர் கூட்டத்தில் கலந்து கொள்ளாது அதே போல இன்னொரு வேட்பாளராக களம் இருக்கிற அரியணைத்தினருடைய அந்த கூட்டங்களையும் கலந்து கொள்வது கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறான உடைய ஆயிரம் கட்சி எதிர்காலத்தில் தீர்மானம் எடுத்தாலும் அதுக்கு பிறகு யார் ஆயிடலாம் என்பது இந்த விதத்தை சொல்ல வேண்டும் அத்தோடு நேற்றைய தினம் மாலையிலே நான் பார்த்திருந்தேன் இந்த பொது கட்டமைப்பு என்று சொல்லி இந்த பொது வேட்பாளர் என்ற தான் தான்தான் முதலாக சொன்னதாகவும் அது குறிப்பிட மடத்திலே ஒரு புத்தகிலேயே சொன்னதாகவும் அந்த விடயத்தை நாங்கள் கையில எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி மட்டக்கள் மாவட்டத்தினுடைய என்னுடைய சக பாராளுமன்ற உடல் ஜனநாயகம் நேற்றைய தினம் மின்னல் நிகழ்ச்சியை சொல்லியிருந்தார் அவர் அதோடு சேர்த்து சொல்ற நாங்கள் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை ஆதரவு வழங்க வழங்கினால் அன்றகுமாரதிசாநாயக் அவர்கள் ஐம்பதாயிரம் வாக்காளர் வெற்றி பெறுவாராக இருந்தால் அதை பற்றியும் நாங்கள் யோசிக்க வரும் என்றால் நாங்கள் தமிழ் மக்களை வாக்க பிரித்து தலைவராக்கி தலைவராக்கிவிட்டோம் அதுக்கு நாங்கள் மக்கள் பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருப்போம் என்றதே சொல்றேன் தானே நாங்களும் ஆரம்பித்தது சொல்றோம் இந்த முட்டாள்தனமான வேலையை செய்யவோனே மட்டக்கிழக்கு மாவட்டத்திலையும் சரி வடகிழக்குள்ள தமிழருடைய வாக்கை நான் ஆரம்பித்ததுன்னு சொல்றேன் இன்னொரு வேட்பாளரை வெல்ல வைக்கிறதுக்காக இந்த வாக்களை தடுக்கிற ஒரு இந்த விடயம் ஆரம்பிக்கப்பட்டது நினைக்கிற ரணில் விக்ரமசிங்க இருக்குமா என்று தெரியாது ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதிர்பார்க்கவில்லை நாம ராஜபக்ச அவர்கள் பெற்ற இந்த முட்டு வந்து ஒரு வேட்பாளரை கலவருக்கு வார்கள் ரணில் விக்ரமசிங்களுடைய மனத்திலே உள்ளது ஜனாதிபதி தேர்தல் வந்தால் முற்று தனக்கு ஆதரவு வழங்க வேண்டும் அவ்வாறான நேரத்திலே அதிதீவிரமான அதிதீவிர போக்குள்ள தமிழ் மக்களுடைய தீவிரமான ராஜபக்ஷ இணைந்திருக்கும் ஒரு குடும்பத்துக்கு வாக்களுக்கு வாய்ப்பில்லை தெரியும் அந்த காரணத்தினால அந்த வாக்களை பிரிக்கிறதுக்காக அவர் அதை செய்தார சந்தேகம் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன் அப்ப இன்று நிலவு மாறிவிட்டு இன்று மொட்டு தண்ணியை ஒரு வேறுபாடு போடும் படிச்சதுலே அந்த அதி தீவிரமானவர்களும் சில நேரம் கணினிருக்கணும் செய்கிற வாய்ப்பாக்களிக்க வாய்ப்பு இருக்கணும் இவர்கள் ஒரு விடயத்தை தாங்கள் அறியாமலே கூடுதலான தோறும் கொண்டு போய் விட்டார் அது செல்லுமடைகளாவாக இருக்கட்டும் சித்தாரதனாய இருக்கட்டும் பாராளுமன்றத்தில் எங்களுக்கு சொன்னவர் இந்த விடயம் ஒரு தேவையில்லாத வடயம் எங்களுக்கு உனக்கு சொன்னவர் மதிய உணவு சாப்பிடும் கூட அந்த தேவையில்லாத வடயத்தை ஒரு கட்டும்

அவர் அடையாளம் இல்லாத இல்லை அப்ப இது ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய எதிர்காலத்தை அழகு வைத்து தாங்கள் ஒரு அடையாளத்தை உருவாக்குற ஒரு அதிலே இன்று கோவிந்தன் கருணாகரன் ஜனா அவர்கள் சொல்ற சில நேரத்திலே எங்களை வாக்கு பிரிக்கிறதாக அன்றகுமார வந்தார் என்றால் இப்ப என்ன சொல்லுவார்கள் சில நேரத்திலே இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை அவங்கள் பின்வாங்கக்கூடிய ஒரு சூழல் தெரிகிறது என்னென்று சொன்னால் ஆரம்பித்தது வேறு நோக்கம் ஆரம்பித்த நோக்கம் இனி தேவைப்படாது அப்ப நாங்கள் என்ன செய்ய வேணும் எங்களுக்கு இந்த ஆரம்பித்தவர்களுக்கான அந்த ஆதரவை நாங்கள் வழங்க வேணும் என்று கூட இருக்கலாம் அந்த வகையிலே இதிலே போய் இந்த பொறிக்குள்ளே தலையை கொடுத்தவர் அவரும் யோசிக்க வரும் அவர்களுக்கு எல்லாமே யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை இனி அவர்கள் தேர்தலில் ஈடுபட்டு மக்களால் தூக்கி எறியப்பட்டு அரசியலே ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள் இதற்கு பின்னால் செய்வதுன்னா இனி இதுக்கு மேலே இன்னும் நடக்க போகுது ஆனால் அப்படி இல்லை நாங்கள் இளைஞர்கள் எங்களுக்கு பதில் நாங்கள் இனி எதிர்வரும் சமுதாயத்துக்கு பொறுப்பு சொல்றதுனால நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் உங்களோட காலத்தை கடந்து விட்டு போயிருவீங்க எதிர்வரும் சமுதாயத்துக்கு நாங்கள் தான் பதில் சொல்ல வேண்டியதாக வரும் ஏனையா இவ்வாறான ஒரு முட்டாள்தனமான தீர்மானத்தை இந்த தீர்மானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எடுத்த பொழுது ஏன் நீங்கள் மௌன வகையிலிருந்து ஒரு கேள்வி நமக்கு தான் வரும் அந்த வகையில் இதை நாங்கள் பதிவு செய்து வைக்கோம் மட்டக்கிழக்கு மாவட்டத்தில் போக மட்டும் இல்லாம இது என்னது இந்த தலையில் அதை எடுத்திருக்கீங்க என்ற ஒரு கருத்து அப்ப நாங்கள் இது நாங்கள் இல்லை அதாவது இன்று தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி தான் இவர்கள் சொல்றாரு ஆனால் அந்நிய சக்தியுடன் சேர்ந்து என்பதுகளிலே தமிழ் தேசியம் தமிழிடம் வருவதற்கு தடையாக இருந்தவர்கள் தான் இன்று இந்த பொது வேட்பாளர் இருக்கிறார்கள் காட்டி கொடுப்பு செய்தவர்கள் இராணுவத்துடன் சேர்ந்து சாக்கு போட்டு காட்டி கொடுத்தவர் இன்று இவ்வாறானவர்கள் தான் இருக்கிறார்கள் அந்த வகையிலே இதிலே இன்னும் பல விடயங்களை நாங்கள் சொல்ல வேண்டும் நீங்கள் கேள்வியாக கேட்டாலும் பதில் சொல்ல தயார் என்றால் இந்த அறுபது கோடி விடயங்களை பற்றி தான் நான் அண்மையிலே கொழும்புலே ஒரு ஊடகத்தில் சொல்லலாம் ஆனா மட்டக்களுக்கு உடனடியா வகையிலே உங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம் நீங்கள் தான் அந்த அந்த எனக்கு எதிராக சொன்ன அந்த செய்தி இதுல இன்னொரு உடைய நேற்றைய தினம் இது சொல்றேன் அறுபது கோடி கதை ஒளிச்சி வரைச்ச கதை அவரே சொல்றேன் சாணக்கியம் தம்பி தான் முதலாவது முறையாக தனக்கு இந்த நிதி ஒதுக்கப்பட்டது சொல்றேன் உண்மைதானே ஆனால் என்ன வீட்டை கொண்டு அந்த நிதி ஒதுக்கப்பட்டது அந்த நிதி ஒதுக்கப்பட்டு கணிதங்கள் போய் இப்போ ஒப்பந்தங்கள் செய்து வேலையில் ஆரம்பிக்கிற கட்டத்தில் இருக்கிறாரு அந்த வகையிலே இதுதான் சாராம்சம் தமிழ் மக்கள் அவசரப்படக்கூடாது விசேடமாக வட்டகள மாவட்ட மக்கள் அவசரப்படக்கூடாது இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய சகோதர பாராளுமன்ற இரு பக்கத்திலே இருக்கிறார்கள் சஜித் பிரேமதாஸ் அவருடன் ஷார்பது அவர்களும் ஹக்கீம் அவர்களும் இருப்பதாக சொல்லப்படுது அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க தரப்பிலேமன் அலி சாஹித் அத்தால்ல ஹரிசாரு மங்காள போகிறதுக்கான வாய்ப்பு புத்தியோ பூர்வ போவீங்கன்னு சொல்கிறப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் இரு பக்கத்திலே இருக்கிறார்கள் அப்ப அந்த அபாரான நிலையிலே மற்ற மாவட்டத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் சரி எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன நன்மை இது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய நன்மையை கருதி அதுக்குள்ள தமிழ் மக்களுக்கு மற்ற எது நல்லது என்றும் அந்த கட்சியுடன் தீர்மானத்திலே உள்வாங்க வேண்டும் என்றே நான் மிக கவனமாக இருக்கின்ற அந்த வழிதான் நேற்றைய தினம் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது பிரதானமாக இந்த தேர்தலில் போட்டி போட இருக்கிற மூன்று பேருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்ப்போம் அதில் என்ன வருதுன்றதை பார்த்து நாங்கள் தீர்மானம் எடுக்கிறார்கள் என்பது என்னுடைய கிளாட்சி யாழ் மாவட்ட பாராளுமன்ற ஸ்ரீதரன் அவர்களும் அதை சொல்லியிருந்தேன் அந்த வகையிலே நாங்கள் கொடுத்துருந்து பார்ப்போம் மற்ற மாவட்ட மக்கள் தயவு செய்து அவசரப்பட வேண்டாம் இன்னும் காலம் இருக்கு இருபத்தி தேதி தேர்தல் நமக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி தேர்தல் தேவையா நாங்கள் ஒரு மிக சரியான சரியான நேரத்தில் நாங்கள் இந்த பதவியை சொல்லுவோம் இதை நான் ஏன் சொல்வேன் சொன்னால் நான் இன்று காலையிலே கூட ஒரு இடத்தில் போயிருந்த நேரத்துல ஒரு திறப்பு ஊராக போயிருந்தேன் அந்த இடத்துல கட்சி என்ன முடிவு நான் கேட்டேன் நீங்க என்ன முடிவு நேற்று கவுனியாலே காலையிலேயே உணவு சாப்பிட ஒரு சை உலகத்துக்கு போயிருந்தேன் அங்கு நான் கேட்டேன் சும்மா என்ன மாதிரி ஜனாதிபதி தேர்தல் அதுதான் நீங்க சொல்றீங்க சொல்லுங்க அப்ப நாங்க வேலை செய்யலாம் மக்கள் மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய முடிவுக்காக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க அந்த முடிவை நாங்கள் சரியான நேரத்தை மக்கள் தான் ஒதுக்கீடு உங்களுக்கு வழங்கப்படுகிறது கட்சி வடக்கு கிழக்கில் இருக்கிற தனி மனிதர்களுக்கு ஆதரவு வழங்க இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது குறிப்பாக நிதி ஜனாதிபதி செயலருக்கு கூட நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவே இது உண்மை இல்லை உண்மையிலே ஜனாரனுக்கு கிடைச்சது போல புள்ளையான் அவர்கள் டிசிபி ஃபண்டிங் எனக்கு தரையில்லை தன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்லி மட்டக்களவு மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்ட காசில் புள்ளையான் ஜனாரனு கொடுத்தவர் புள்ளையனுக்கும் ஜனானுக்கும் நல்ல உறவு இருக்கா இல்லையாறது அது மக்கள் தீர்மானிக்கட்டும் என்றால் எனக்கு என்னுடைய முன்மொழியில நிராகரித்து சாணக்கிய கொடுக்க கூடாது என்று சொன்னது பிள்ளையான் ஜனானனுடைய முன்மொழியிலே ஏற்றுக்கொண்டவர் அவருக்கும் இந்த அந்த அந்த ஐந்து கோடி ரூபா அந்த நிதியிலே அதை தாண்டி இன்னொரு ஐந்து கோடி ரூபாய் அவர் ஒரு கிராமத்துக்குள்ளே மட்டும் சென்று அந்த நிதியை போட்டிருக்கிறார் நான் அவ்வாறு ஒரு கிராமத்துக்குள்ளே கூடிய நிதி நான் எல்லா சமனாக பரவலாக போட்டிருக்கேன் சில கிராமங்களில் கூடக்குள்ளே போட்டிருக்கேன் ஒரு ஒரு கிராமத்துக்கு அந்த வந்து ஐந்து கோடியும் போடுறாங்க ஜனவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் பன்மைப்படுத்தப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியுடாகவும் இன்னொரு ஐந்து கோடி ரூபாய் ஜனாதிபதியினுடைய நிதி ஊடாகவும் கிடைக்கப்பட்டது எனக்கு நான் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் முதலாவது முறையாக ஐந்து கோடி ரூபாய் முன்மொழியை கொடுத்தேன் அதுவும் ஜனாதிபதி செய்த ஊடாகத்தான் மற்றம் மாவட்டப்படுகிறது அதே போல நான் மேலதீபம் முன்மொழியில் கொடுத்திருந்தேன் அந்த முன்மொழியை நான் கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஆறு பில்லியன் ரூபாய் முன்மொழியை நான் கொடுத்திருந்தேன் அதுலயே ஜனாதிபதி செயலகத்தால் அந்த ஐநூத்தி தொண்ணூத்தாறு மில்லியன் ரூபாய்க்கு அனுமதி வழங்கப்பட்டது மில்லியன் தான் தரப்பட்டது அதுக்குரிய காரணம் வியாலேந்திரன்யான் இப்ப கதையை பார்த்து அவர்களுக்குள்ள சேர்ந்து போயிருப்பாரு நேக்கரன் அங்க போய் ஜனாதிபதி ஜனாதிபதி செயலத்துக்குள்ள சத்திய வரலாம் செய்தவர் இந்த மிச்ச காசு கொடுக்காதீங்க என்ன கேவலமான வேலையை நூத்தி தொண்ணூத்தாறு ஐநூத்தி தொண்ணூத்தாறு மில்லியன் வந்தா ஆயிரம் நான் தொண்ணூத்தரின் கொண்டு போகிறேன் மற்றக்கழக மாவட்டத்துறை அபிவிருடி தேடி கிராமப்புறங்களில் இருக்கிற பாடசாலையில் போட்ட காசு இந்த நேற்றைய தினம் கூட என்ன வந்து சிப்பி மடு சிப்பி மடுனதி மிக பின்தங்கிய பிரதேசம் சிப்பி மடு பாடசாலைக்கு போட்ட அந்த காசு அந்த வந்த முன்மொழிகள் வந்ததனுடைய அடிப்படையிலே அந்த முன்மொழியை கொடுத்திருந்தோம் அப்ப தூரப்பிரதேசங்கள் இருந்து பிந்திதான் வந்தது என் வாகரையில் இருக்கிற எல்லா பாடசாலை ஐந்து லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது எல்லா கிராம விரிவு சங்கம் எல்லா மகளிர் போல இருக்கும் மூணு லட்சம் ரூபாய் கூடப்பட்டது கதிரை வாங்குறதுக்காய் இருக்கலாம் இல்லாடி அவங்களுக்கு இந்த காசை தானே அரசியல் கால் புரட்சியின் காரணமாக கவலக்கட்டவர்கள் போய் வட்டி போட்டு அதை தவிர சாணக்கிரன் சாணக்கி தனது அறுபது கோடி கொடுத்திருக்கிறேன் மட்டும் மொட்டையா சொன்ன சடங்கு என்னைக்கு சாணக்கிய ஏதோ அறுபது கோடி ரூபாய் நான் ஏதோ இல்லை போடுவேன் ஆனால் தெளிவான மட்ட மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இவர்களை போல மடையர்கள் அல்ல இருக்கிற மக்கள் இவர்களை கூட அறிவாளிகள் அவர்களுக்கு தெரியும் இந்த அறுபது கோடி ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் பிரதேச செயலகர்களூடாக மாவட்ட செயலகங்களாக தற்பொழுது அந்த கிராம மட்டங்களுக்கு ஒப்பந்தங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதி அவர்களுக்கு நான் ஆதரவு வழங்குறதால் இந்த காசு வழங்கப்பட்டதா நீங்கள் நேரடியாக ஜனாதிபதி அவருக்கு இந்த ஒரு வாக்குறுதியும் வழங்கவில்லை நான் பயிரங்க வாங்கி எனக்கு போய் சொல்ல வேண்டிய அவசர அதிசயம் இல்லை இல்லை ஜனாதிபதியாக நான் கொள்கின்றேன் நீங்கள் தமிழரசு கட்சியுடைய ஆதரவை எடுக்கக்கூடிய வகையான உங்களுடைய நகரங்களை நீங்கள் செய்யணும் அதாவது தமிழரசு கட்சி என்ன சொல்றது இனப்பிரச்சனைக்கான தீர்வு சமஸ்ட் அடிப்படையிலான தீர்வை எப்படி பேசவரும் வடக்கு கிழக்கு தீர்வை பேச வேணும் எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வை பேச வேணும் அந்த பேச்சுவார்த்தையிலே உங்களுடைய கட்சி ஜனாதிபதியுடைய பேச்சுவார்த்தை செய்வதற்கு தயாராக இருக்கு கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக நான் இந்த காலத்திலே கட்சி என்ன தீர்மானம் கொடுத்து அதானே நாங்கள் தீர்மானம் எடுக்கலாம் நாங்கள் எப்படி ஆஹ் கட்சி தீர்ப்ப டெலோ கட்சி தந்திரத்தில் இருக்கு டெலோல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நுகராஜலிங்கம் கட்சி முடிவு பொது வேட்பாளர் நான் அந்த முடிவில்லை அவர் சொல்றாரு எங்கள கட்சியில் நாங்கள் அப்படி முடிவெடுக்க மாட்டோம் என்றதை தயவு செய்து கோவிந்தன் ஜனா கருணா ஆரம்பித்தே காட்டு நான் அவரை வலிமையாக மரியாதையா ஜன ஆன்தான் சொல்றது ஆனா இப்படியான ஒரு அரசியல் ரீதியாக பங்களோத் அரசியல் நிலையிலே இருக்கும் ஒருவரை தற்பொழுது இல்லை நாங்கள் திருப்பி நாங்கள் இன்றைய நிலையிலே ஒரு மெனவேதியுடன் உறுப்பினர் ஆனால் ஊடகங்களுக்கு முன்பாக என்னை பற்றி பிள்ளையான ஒரு வகையாக இதை காட்டுவது ஒரு காவலியாளருடைய அந்த வகையிலே மிக கிருத்தனமான வகையில் ஈடுபட வேண்டாம் என்று அது இன்னொரு விஷயம் சொல்றோம் இன்னொரு படி அவர் அண்மையிலே ரணசிங்க பிரேமதாசா அவர்களை பற்றி எல்லாம் காய்ச்சிருப்பார் ரணசிங்க பிரேமதாசா தனக்கு அந்த அவருக்கு எதிராக ஒரு பேர்னை பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற நூடாக கொண்டு வரப்பட்டது என்ன சொல்றதுக்கு நம்பிக்கை நம்பிக்கையில தீர்மானம் திருவிசாட்டு அத்தோடு அத்தோடு இன்னொருடையத்தை வெட்டி நான் சொல்ல வேண்டும் எங்கள் மக்கள் தெரிந்திருக்கணும் ரணில் விஜய் சஜித் சஜித் பிரேமதாஸ் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு நம்பிக்கையில்லா பேருமை பாராளுமன்றத்தில் வந்த பொழுது அந்த நம்பிக்கையில்லா பெயர்மையே அதுக்கு என்ன சொல்ல தெரியாது அவருக்கு எதிராக பேரினை கொண்டு வரப்பட்டதாக கொடுத்தும் இல்லாதவர்களுக்கு அந்த நேரத்திலே ரணில் சஜி பிரிய ரணசிங்க பிரியமதாஸ் அவர்கிட்ட கேட்டுதான் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவர் வந்து எனக்கு வீரமுனையை மட்டும்தான் ஒரு நல்ல விஷயம் அவர் அப்படி சொல்லியிருந்தா நான் பார்த்தேன் எனக்கு அந்த நேரம் மூன்று வயசு அப்படிதான் எழுந்திருக்கு

அவருக்கு அவருடைய குடும்பத்தினர் வந்து நிலங்களை கொண்டு கொடுங்க அதே போல என்னுடைய பாட்டி என்னுடைய அப்பம்மா வந்து அவரும் பெரும் அளவு சொத்துக்களை கொண்டு இல்லை கடவாங்கி பக்கங்கள் பள்ளியாருன்னு தெரியும் என்னுடைய தந்தை ஒரு வைத்திய அதை ஒரு ஒரு மருத்துவ மருத்துவர் ஒரு டாக்டர் மெடிக்கல் டாக்டர் அப்போ நான் வீடு கட்டியிருக்கன நான் உடவு வாங்கியிருக்கனா நான் வாகனம் ஓடுறா இது எல்லாத்துக்கும் கணக்கு காட்டலாம் ஜனாரணனுக்கு இந்த சொத்துக்கள் எல்லாம் வாங்குறதுக்கு எங்கிருந்து காசு தகுந்தது என்றதை மக்கள் சிந்திக்கும் கடவாநடி சட்டிப்பாளையத்தை தெரிந்தவருக்கு தெரியும் தெரியும் அவருக்கு இன்று இவ்வளோ ஆடம்பரமான வீடு கட்டுறதுக்கு அவருடைய குடும்பத்துக்கு அங்க லண்டனுக்கு போகுது தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுலேயே அவர் வந்து ஆயுதத்தை நான் தூக்கி விட்டு போட்டு அரசியல் ஆயுதத்தை எடுத்து குத்த பையை அதித்தி போட்டு நான் அரசியலுக்கு சொன்னால் சொல்றாரு அடுத்து போராட்டத்திலும் இருந்திருக்கணும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு

நாங்களும் மக்களுக்கு தெளிவான கொடுக்கணும் இங்க இந்த காணி வாங்க காசு வந்தது மக்கள் கேட்க வேணும் அவர குடும்பத்துல குடும்பத்துல குடும்ப பின்னணியை பார்த்தா தெரியும் அப்படி நான் இன்னைக்கு என்ற கல்வாணியுடைய இருக்கிற வீடு கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலாக ராசமானிக்க மையாளுடைய மனைவியுடைய குடும்பத்தினர் இருக்கிற வீட்டுல தான் நான் கூடு கட்டியிருக்கேன் கடற்கரையை ஒரு ராசமானிக்க மையாளுடைய வலு கண்டிலே எனக்கு ஒரு வீடு சொன்னால் அதனுடைய அப்பாவுடைய சொந்த வாங்கின வீடு கொழும்புலேயுக்கு ஒரு குடுக்குன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெய் கல்வான்குடியிலேயே அந்த விக்ஸ்மரன் இருக்கிற அந்த காணியை விற்று எங்கடா அப்பா அம்மா எட்டாம் ஆண்டு வாங்கினா உள்ள பொறும் இருக்குது நான் காட்டுறேன் சரி நீங்கள் இங்கேருந்து காட்டுறப்ப முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள் டாக்டர் அர்ஜுனா உங்களை பற்றியே எழுதிப்பாங்க மென நோயாளி கேஜ விரும்புறீங்களா மென நோயாளிகிட்ட பேசுவாங்க